வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜக ஒரு தரமான சம்பவம் பண்ணாங்க, கவனிச்சிங்களா? மைதிலி தாக்கூர் அப்படிங்கிற 25 வயதான ஒரு இளம்பெண்ணுக்கு சீட்டு கொடுத்து இப்போ அந்த இளம்பெண் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் இருக்காங்களே, அவங்களெல்லாம் டெல்லிக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு விருது கொடுத்தாரு பிரைம் மினிஸ்டர் modi. அப்போ இந்த மைதிலி தாக்கூர் அவர்களும் விருது வாங்கியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டருடைய கையால விருது வாங்கியிருக்காங்க. பிரதமர் முன்பாகவே அவங்க பாடி காமிச்சிருக்காங்க. அவங்க ஒரு சிங்கர், சூப்பரா பாடுறாங்க. கண்ணான கண்ணே பாட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த பாடெல்லாம் அவங்க பாடியிருக்காங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அந்த வீடியோலாம் பயங்கர ட்ரெண்டிங். இன்ஸ்டாகிராமில் 6.8 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, 68 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. ஜேவிசி ஸ்ரீராம் இருக்கார்ல, அவர் இந்த பீகார் தேர்தல் களம் குறித்து கருத்து கணிப்பெல்லாம் எடுக்கிறதுக்காக போவார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மைதிலி தாக்கூர் குறித்து ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. சோசியல் மீடியாவில் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு, கிரவுண்ட்ல அவங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு ஜேவிசி ஸ்ரீராம அவருடைய பேஜில் போட்டிருந்தார் முன்னாடி. ஆனால் அவருடைய கணிப்பு தான் பொய்யா இருக்கு. மைதிலி தாக்கூர் ஜெயிச்சிருக்காங்க, 11,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் ஜென் இசட் தலைமுறையை போராடவாங்க போராடவாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காரு. பாஜக ஜென் இசட் தலைமுறையை சேர்ந்த ஒருத்தங்களுக்கு தேர்தலில் சீட்டு கொடுத்து அவங்கள ஜெயிக்க வச்சிருக்காங்க. வேற லெவல் ஒரு கவுண்டர்ல இது. இந்த டாபிக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகி இருக்கு. இது முதல் டாபிக். மைதிலி தாக்கூர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். 2000ல பிறந்திருக்காங்க, 25 வயசு அவங்களுக்கு ஆகுது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நவம்பர் 16ஆம் தேதி, அதாவது நாளைக்கு சென்னை கலெக்டர் ஆபீஸ் இருக்குல்ல, அதற்கு முன்பாக போராட்டம் நடத்த தவெக சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் அனுமதி வந்து கேட்டிருக்காங்க. எதுக்காக? தமிழகத்தில் SIR நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு எதிராக நாங்கள் போராட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு டிவிக்கே கேட்டிருக்காங்க. இப்போ மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ன எச்சரிக்கை கொடுத்திருக்காரு தெரியுமா? தமிழகத்தில் நடக்கக்கூடிய SIR யாராவது தடுக்க முற்பட்டா அதிகாரிகள்லாம் வீடு வீடாக போய் இப்போ வந்து தேர்தல் பணி வந்து பார்த்துட்டு இருக்காங்க, SIR பணி பார்த்துட்டு இருக்காங்க. அதை யாராவது தடுக்க நினைச்சீங்கன்னா, தடுக்க ஏதாவது பண்ணீங்கன்னா 3 மாதம் சிறை தண்டனை, உடனடியாக 3 மாதம் சிறை தண்டனை, 2500 ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவட்ட தேர்தல் அதிகாரி குலத்துங்கன் அவர்கள் இப்போ ஒரு வார்னிங் வந்து கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டை பத்தி தான் நம்ம பரவலாக பேசிக்கிட்டு இருக்கோம். எலெக்ஷன் கமிஷனுக்கெல்லாம் ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணுங்க. அதுவும் பீகார் மாதிரியான இடங்கள்ல அமைதியாக தேர்தலை நடத்தி முடிச்சிருக்கிறதெல்லாம் பெரிய ஒரு விஷயம். நீங்க 1990 தேர்தல் பீகார் எலெக்ஷன் இருக்குல்ல, அப்போ போல் வைலன்ஸ் வந்து நடக்குது. நிறைய தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி, அதாவது பூத் கேப்சரிங் பண்ணுறது, அங்கே ஒரு கலவரம், வன்முறை, இது மாதிரி சர்வசாதாரணமாக பீகாரில் நடந்துச்சு 90s 2000 அந்த தொடக்கத்தில். அதான் சொல்கிறேன், 1990ல நடந்த போல் வயலன்ஸில் 67 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க பீகாரில். 1995ல நடந்த போல் வயலன்ஸில் 54 பேர் இறந்து போயிருக்காங்க. 2000ல நடந்த போல் வயலன்ஸில் 61 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த 3 தேர்தலையுமே ஜெயிச்சது ஆர்ஜேடி தான். பாஜக கேட்குறாங்க, இது மாதிரி போல் வயலன்ஸு இது மாதிரி பண்ணி தான் ஆர்ஜேடி வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் கமிஷன் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, நிறைய கட்டங்களாக பீகார்ல எலெக்ஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அதன் பிறகு அப்படியே போல் வைலன்ஸ் பீகார்ல கண்ட்ரோலுக்கு வருது. 2025 தேர்தலில் ஒரு வைலன்ஸ் கூட, போல் வைலன்ஸ் கூட எங்கேயும் ரிஜிஸ்டர் ஆகலை. அவ்வளவு அமைதியாக நடத்திருக்காங்க தேர்தலை. ஸோ பீகாரை பற்றி சொல்லணும்னு நினைச்சேன், அதான் சொன்னேன். இதில் முக்கியமாக பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திமுகவுடைய சில ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் போட்டது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. சில பதிவுகள். காஜா மொஹிதீன் அப்படிங்கிற ஒருத்தர் சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போடுறாரு. இனி காங்கிரஸை நம்பி பிரயோஜனம் இல்லை, தமிழ்நாட்டை உதயநிதி கிட்ட ஒப்படைச்சிட்டு ஸ்டாலின் டெல்லி அரசியலை கையில் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. பாஜக சொல்றாங்க, இதை சீரியஸா போட்டாரா இல்ல காமெடிக்காக போட்டாரா, வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு நம்ம தமிழ் இலக்கணத்துல படிக்கிறோம்ல அது மாதிரி போட்டாரா அப்படிங்கிறது தெரியல. பீகார்ல இந்த அளவுக்கு இந்தி கூட்டணி இவ்வளவு பெரிய அடி வாங்கினதுக்கு திமுகவும் ஒரு காரணம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க நேத்துல இருந்து. திமுக பாத்தீங்கன்னா ஹிந்தி மொழிக்கு எதிராக தமிழகத்துல பாலிடிக்ஸ் பண்றது, அங்கே LED screen போட்டு அண்ணாமலை மாதிரியான தலைவர்கள் காமிச்சிட்டாங்க, RSS சேர்ந்தவர்கள் காமிச்சிட்டாங்க போட்டு மக்கள்கிட்ட. அதனாலதான் இவ்வளவு பெரிய தோல்வி அப்படின்னு நேத்துல இருந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. மத்திய பிரதேசம் தேர்தலில் உதயநிதியுடைய சனாதன எதிர்ப்பு பேச்சு தான் பிஜேபி இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம். அப்ப தமிழகத்துல இருந்துகிட்டே நீங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இந்திய அளவுல இந்திய கூட்டணிக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துது. இதுல நீங்களே நேரடியாக நேஷனல் பாலிடிக்ஸ்ல எல்லாம் இறங்குனீங்கன்னா இப்ப வரக்கூடிய கொஞ்ச நஞ்ச வாக்குகள் கூட வராது அப்படின்னு இப்ப பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ இதுல பாஜக திமுக இடையே பெரிய பஞ்சாயத்து நடக்குது இந்த விவகாரத்துல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.